இந்திய தேசிய இயக்கம், அதாவது INM ஷார்ட்டாக சொல்லக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துருவாங்க. இது மூணாவது வீடியோ. இது உங்கள் MS TNPSC Academy. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் பாருங்கள். வந்தே மாதரம் யார் எழுதுனா? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. பங்கிம் சந்திர சட்டர்ஜி. சரிங்களா? எந்த நூல் கேட்டாங்கன்னா ஆனந்த மடம். ஆனந்த மடம். சரிங்களா? ஆனந்த மடம், பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அடுத்து தேசிய கீதம் யார் எழுதுனா? ரவீந்திரநாத் தாகூர். சரிங்களா? தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து அலிகார் இயக்கமாறு சர் சையத் அகமது கான். ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு பாருங்க. பகிஷ்கிருத் ஹிட்கார்னி சபா, அதாவது பகிஷ்கிருத் ஹிட்கார்னி சபான்னு அப்படியே கொஞ்சம் இதாக பண்ணியிருக்காங்க. பட் அது அம்பேத்கர். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தெரியும், பகிஷ்கிருத் ஹிட்கார்னி சபா. சரிங்களா? அம்பேத்கர். ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டடாக வர கொஸ்டின் தான், திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, அதுக்கு தான் திரும்ப திரும்ப இதை பார்க்குறோம். அடுத்து சுயராஜ்ய கட்சியின் அமைப்பில் உறுப்பினராக இருந்தவர் யார்? மோதிலால் நேரு தான் சுயராஜ்ய கட்சி. சர்தார் பட்டேலும் கிடையாது, மகாத்மா காந்தி கிடையாது. சுயராஜ்ய கட்சி வந்து மோதிலால் நேரு, CR Das. சரிங்களா? அடுத்து பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் வந்து அன்னி பெசன்ட். பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் வந்து அன்னி பெசன்ட். புனேல வந்து யார்? புனேல தான் திலகர். சரிங்களா? புனேல மட்டும்தான் திலகர், மற்ற எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் தான். சரிங்களா? அடுத்து கணபதி மற்றும் சிவாஜி பண்டிகை மூலம் தேசிய உணர்வு தூண்டியவர் உங்களுக்கு நல்லா தெரியும், பாலகங்காதர் திலகர். பாலகங்காதர் திலகர் 1905 வங்கப்பிரிவினையப்ப இதெல்லாம் பண்ணியிருப்பார். சரிங்களா? அடுத்து அம்பேத்கர் எங்கே பிறந்தார்? மகவு. உங்களுக்கு தெரிஞ்சது தான், தமிழ்லையும் படிச்சிருப்பீங்க. நம் வாழ்வில் ஒளி மறந்து எங்கும் இருள் சூழ்ந்துவிட்டு என கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. இது எப்போ சொன்னார்? இந்த டைலாக் வந்து எப்போ சொன்னார்? கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. டைலாக் எப்போ சொன்னார்ன்றது கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து மும்பையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் கூட்டத்தில் தலைமை வகித்தவர் யார்? 1885 WC Banerjee, Bombay. எல்லாம் அப்படியே மறக்கவே கூடாது, திரும்ப திரும்ப அதை மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் பிரசிடென்ட் வந்து இது பண்ண சொல்றாங்க. சரிங்களா? George Yule, William Wedderburn, Dadabhai Naoroji, Syed Fakhruddin Tyabji. நல்லா யோசிங்க. ஃபர்ஸ்ட் வந்து WC Banerjee, ஓகேங்களா? செகண்ட் வந்து தாதாபாய் நௌரோஜி, தேர்ட் வந்து சையத் பக்ருதீன் தியாப்ஜி, ஃபோர்த் வந்து ஜார்ஜ் யூலே. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வில்லியம் வெட்டர்பர்ன் இப்படின்னு வரும். ஸோ இதான் ஆன்சர். ஸோ ஆன்சர் 3 4 1 2. அடுத்து பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் யார் வந்து அறிமுகப்படுத்துது? கர்சன். அறிமுகப்படுத்துன்னு கர்சன். அதை நீக்கினது யாரு? லார்ட் ஹார்டிஞ்ச். ஹார்டிஞ்ச் தான் வந்து அதை நீக்கினது. ஓகேங்களா?
பின்வரும் எந்த காலகட்டம் தீவிரவாதத்தின் எழுச்சி? தீவிரவாதம் சொல்லக்கூடாது, தீவிர தேசியவாதத்தின் எழுச்சி. 1905லேருந்து 20 வங்க பிரிவினைக்கு அப்புறம் தான் தீவிர தேசியவாதம் தான் வந்திருக்கும். ஓகேங்களா? அதே வந்து மிதவாதம்னா 85லேருந்து 905 வரைக்கும், 85 ஆரம்பிச்சு 905 வரைக்கும் மிதவாதம். தண்டி யாத்திரையோட தொடர்புடையது எது? சட்ட மறுப்பு இயக்கம் தான் தண்டி யாத்திரையோட தொடர்புடையது. ஓகேங்களா? 1930 சட்ட மறுப்பு இயக்கம். சுபாஷ் சந்திரபோஸ் ஐசிஐ தேர்வில் வென்றார், சரி. 1938-39 காங்கிரஸ் தலைவர், அதுவும் சரி. CR தாஸுக்கு சுபாஷ் சந்திரபோஸ் ஒத்துழைப்பு கொடுத்தார், அதுவும் சரிதான். காங்கிரஸ் வட்டமேஜை மாநாட்டுக்கு செல்ல கொண்டு வந்த தீர்மானத்தை சுபாஷ் சந்திரபோஸ் ஆதரித்தார். அவர் வட்டமேஜை மாநாட்டுக்கெல்லாம் அவர் வந்திருக்கவே மாட்டார். அந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ அது மட்டும்தான் தவறு. கக்கோரி சதி வழக்கில் தூக்கிலிடப்பட்டவர்கள் வந்து ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்பகுல்லா. சரிங்களா? அஸ்பகுல்லா. எந்த சதி வழக்கில் வந்து பகத்சிங் தூக்கிலிடப்பட்டார்? கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. எந்த சதி வழக்கில்? காரணம் கூற்று: மௌலானா ஆசாத் மற்றும் டாக்டர் அன்சாரி ஆகியோரின் தலைமையில் தேசியவாத முஸ்லிம்கள் நேரு அறிக்கைக்கு முழு மனதோடு ஆதரவளித்தனர். The nationalist Muslim under the leadership of Maulana Azad, Doctor Ansari supported Nehru report whole heartedly. சரிங்களா? கிலாபத் இயக்கத்திற்கு காங்கிரஸ் ஆதரவு, ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே சரிதான். ஆனால் கிலாபத் இயக்கம் அவங்க மேலே சொன்னதுக்கும் வந்து சரியான விளக்கம் எதுவும் இல்லை. Correct, not correct explanation. சரிங்களா? அடுத்து எந்த ஒரு சரியாக பொறுத்துள்ள தேவேந்திரநாத் இந்திய சீர்திருத்த சமூகமா? கிடையாது. கேசவ் சந்திரசென், கேசி சென் தத்துவபோதினி சபாவா? கிடையாது. அப்போ இந்திய சீர்திருத்த சமூகம் யாரு? தத்துவபோதினி சபா யாருன்னு கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. வீரேசலிங்கம் சமூக சீர்திருத்த சங்கம்னு கொடுத்துருக்காங்க, அது சரின்னு சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? ஆத்மாராம் பாண்டுரங் சுத்தி இயக்கமா? ஆத்மாராம் பாண்டுரங் எதுக்கு ஃபேமஸ் ஆனவர்? கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து எது சரி தவறானது கேட்டிருக்கேன். இடைக்கால அரசாங்கத்தில் நேரு துணைத் தலைவராக இருந்தார். நம்ம திரும்ப முன்னாடியே நிறைய கொஸ்டின் பார்த்துருப்போம், கரெக்டு தான். 1945 செப்டம்பர் 19 அன்று வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்டது, அதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? 1943ஆம் ஆண்டு இந்திய தேசிய இராணுவம் அமைக்கப்பட்டது, அதுவும் கரெக்ட் தான். சுபாஷ் சந்திர போஸ். சைமன் குழு 1928ஆம் ஆண்டு முதன் முதலில் குஜராத்தில் வந்து இறங்கியது. 28ல் வந்திருக்க மாட்டாங்க, 27 அமைச்சு 29ல் வந்திருப்பாங்க, 29 பிப்ரவரியில் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்திய தேசிய இயக்கத்தின் போது அலிப்பூர் சதி வழக்கில் கைது செய்யப்பட்ட அரவிந்தோருக்காக வாதாடிய வழக்கறிஞர் CR Das. Alipore சதி வழக்குனா CR Das தான் உள்ள வருவார். கீழ்கண்டவற்றில் எந்த சட்டம் பிரதிநிதித்துவ அமைப்பு மற்றும் சட்டம் இயற்றும் அதிகார மாற்றத்தை இந்தியாவில் ஏற்படுத்தியது? 1761 இந்திய கவுன்சில் ஆக்ட் தான் அதிகார மாற்றம். ஏன்னா 58 ரிவோல்ட்டுக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டுன்னு வர ஆரம்பிச்சிடும். அதாவது இந்திய கவுன்சில் ஆக்டுன்னு வர ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி வந்து சார்ட்டர் ஆக்டுன்னு தான் வந்திருக்கும். சரிங்களா? அதுதான்.
வெள்ளையனே வெளியேறு இயக்கம் குறித்து பின்வரும் வாசகத்தை கூறுகிறார். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் இருப்பது ஜப்பானை இந்தியா மீது படையெடுத்து வருமாறு அழைப்பது போன்றது. அவர்கள் வாபஸ் பெற்று சென்றால் இந்த அழைப்பு தேவையற்று போன்னு சொன்னது மகாத்மா காந்தி தான். ஏன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் அதிகமாக சொன்னது, கோட் சொன்னது யாருன்னா மகாத்மா காந்தி தான். பாலகங்காதர திலக். பாலகங்காதர திலக் வந்து Indian Home Rule League, Rajaram மோகன் Roy Brahmo Samaj, C R Das Swaraj Party, Gopalakrishna Gokhale Servants of India Society. ஓகேங்களா? Servants of India Society. Tilak become the editor of Vande Mataram. He severely criticized Christianity and Islam. ஆனால் அவர் எடிட்டர் ஆஃப் வந்தே மாதரம் கிடையாது. ஓகேங்களா? அவர் எடிட்டர் ஆஃப் என்ன எடிட்டர் அப்படின்ற கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாம் ரெண்டையும் கடுமையாக விமர்சித்தார். அது கரெக்டு திலகர். ஏன்னா திலகர் வந்து கணபதி மற்றும் சிவாஜி பண்டிகைகளை கொண்டாடுவார். WC Banerjee president of first Indian, நான் சொன்னல ஆல்ரெடி அதே தான். Dadabhai Naoroji second president, Tyabji Fakhruddin Tyabji third, George Woolley fourth. சரிங்களா? நான் முன்னாடியே சொன்னால் அது திரும்ப ரிப்பீட்டடாக வந்திருக்கு. WC Banerjee first Indian National Congress president, Dadabhai Naoroji second, Tyabji third, Fakhruddin Tyabji third. அதான் 1887 சென்னையில் நடைபெற்ற மாநாடு 1887 சென்னை 1000 லைட்ஸில் மக்கீஸ் தோட்டத்தில் நடைபெற்றது. சரிங்களா? George Woolley fourth. First English president யாருன்னா ஜார்ஜ் உலே தான். அடுத்தது the Muslim League was establish 1906 by Nawab Salimullah. சரிங்களா? நவாப் சலிமுல்லா என்பவரால் முஸ்லீம் 1906ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அது கரெக்ட். 1941ஆம் ஆண்டு முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் கோரிக்கையை முன்வைத்தது. தப்பு. 1941 இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்துடுச்சு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ அது தப்பு. Tilak started Home Rule Movement at Poona in April 1916 and Annie Besant founded it Madras and the following September. Correct. ரெண்டுமே அது correct. Both the leaders worked in cooperation with each other and made a great contribution in the political awakening of India. Correct தான். இரண்டு தலைவர்களும் ஒற்றுமையோடு இருந்து இந்திய அரசியல் விழிப்புணர்வு பங்காற்ற, ரெண்டுமே கரெக்ட் தான். ஓகேங்களா? யார் தீவிரவாத தலைவர் இல்லை? லால் பால் லா மூணு பேர் தீவிரவாதிகள். அப்போ கோபாலகிருஷ்ண கோகலே தான் இல்லை. சரிங்களா? அவர் வந்து மிதவாதி. Rabindranath Tagore's collection of short poems, தாகூரோட எது சிறுபாடல் தொகுப்புனா கீதாஞ்சலி. சரிங்களா? கீதாஞ்சலி தான் என்ன வருது?
நம்மளோட தேசிய கீதம் வருது. சரி, Vallabhbhai Patel he organise no tax campaign Bardoli. Correct. Bardoli சத்தியாகிரகத்தில் யார் வரும்னா Vallabhbhai Patel. He was elected president of Karachi Congress session in 1931. Already question கேட்டிருப்பேன், கராச்சி காங்கிரஸ்ல என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. வல்லபாய் பட்டேல், ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, இதெல்லாம் கராச்சி காங்கிரஸ் செஷன் தான். He was arrested during the civil disobedience movement. Correct. He died in 1952. தவறு. மற்ற எல்லாமே கரெக்டு. சரிங்களா? மேட்ச் ஃபாலோயிங் பாருங்க. பண்டித ரமாபாய் சாரதா சதன். சரிங்களா? சாரதா சதன். வெங்கடரத்னம் நாயுடு, வெங்கடரத்னம் நாயுடு சமூக தூய்மை இயக்கம். அன்னி பெசன்ட் சென்னை இந்து சங்கம். ஹென்றி டெரோசியா இளம் வங்காள இயக்கம். இது ஆல்ரெடி பார்த்துருப்போம், ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஹென்றி டெரோசியா இளம் வங்காள இயக்கம், அன்னி பெசன்ட் சென்னை இந்து சங்கம். எந்த இந்திய சமூக சீர்திருத்தவாதி முதலில் சுயராஜ்யம் என்ற சொல்லை பயன்படுத்தினார்? சுதேசி பொருட்களை பயன்படுத்தபடி கூறினார். தயானந்த சரஸ்வதி தான். 1875 சுயராஜ்யம். சரிங்களா? ஆனால் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? பாலகங்காதர திலகர். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வைஸ்ராய் நிர்வாக குழு உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தவர் யார்? சங்கர நாயர். சரிங்களா? வைஸ்ராய் நிர்வாக குழு உறுப்பினர் பதவி செய்தவர் Sankara Nayanar, viceroy executive council. இந்திய பிரிவின் போது இந்திய இஸ்லாமிய இடப்பெயர்வில் ஏற்பட்ட வருந்தத்தக்க நிகழ்வு குறித்து விசாரணை நடத்த நியமிக்கப்பட்ட குழுவில் இடம்பெறாத உறுப்பினர் அடையாளம் காண்க. சரிங்களா? Identify who was not a member of the committee which enquired the mishap of migration of Hindu Muslim during the partition of India. G.D. Khosla, Pemberton Moon, H.V. Hudson மூணு பேர் குழுவில் இருந்தாங்க. மேஜர் ஜெனரல் ரீஸ்ன்றவர் இல்லை, ஏன்னா அவர் இந்தியர். சரிங்களா? ஒரு இது சாரி, அவர் வந்து பிரிட்டிஷர். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு செஷன் எங்கே நடந்தது? First Bombay, second Calcutta, third Delhi, sorry third Madras. சரிங்களா? இது மூணும் மறக்கவே கூடாது. அடுத்து சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய இராணுவ தலைமையிடங்களை அமைத்தது வந்து ரங்கூன் மற்றும் சிங்கப்பூர். கரெக்ட், ரங்கூன் மற்றும் சிங்கப்பூர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது கீழ்கண்ட அரசியல் கட்சியில் எந்த கட்சி இங்கிலாந்தில் ஆட்சியில் இருந்து? Labour party. Labour பார்ட்டியில் தான் அவர் வந்து கிளமண்ட் அட்லி அவர் வந்து ஆட்சிக்கு வருவார். சரிங்களா? பிரைம் மினிஸ்டர் அவர் தான் வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு எல்லாம் பண்ண முன்னெடுத்தார். சுவாமி ராமகிருஷ்ண வாழ்க்கை மற்றும் போதனைகளிலிருந்து ராமகிருஷ்ண மடமானது கொள்கைகள் மற்றும் கருத்துக்களை பெற்றது. கரெக்டு. சுவாமி ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ண மடத்தை தோற்றுவித்தவர் ஆவார். தவறு. விவேகானந்தர் தான் ராமகிருஷ்ண மடத்தை தோற்றுவித்தவர்.
1911 வங்க பிரிவினை ரத்து. 1905 வங்க பிரிவினை 11 ரத்து செய்யப்பட்டது. 1911 வங்க பிரிவினை ரத்து. 1916 லக்னோ ஒப்பந்தம். 1932 பூனா ஒப்பந்தம். 1942 கிரிப்ஸ் தூதுக்குழு. ஓகேங்களா? மறக்கவே கூடாது இதெல்லாம். இந்துக்களை இணைக்க ராஷ்டிரிய சுவம் சேவக் என்ற அமைப்பை ஆரம்பித்தார். திரும்ப முன்னாடியே கேட்டிருக்காங்க ஹெட்வார். சரிங்களா? ஹெட்வார் முன்னாடியே கேட்டிருக்காங்க இது ஆல்ரெடி. ராஷ்டிரிய சுவம் சேவக். அப்போ ரிப்பீட்டடாக TNPSC பொறுத்த வரைக்கும் கேட்ட கொஸ்டின் தான் கேட்டுட்டு இருக்காங்க. யாருடைய நினைவிற்காக அண்மையில் மகாராஷ்டிரா லண்டனில் ஒரு வீட்டை வாங்க தன் விருப்பத்தை தெரிவித்தது? அம்பேத்கருக்காக. சரிங்களா? இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டான ஹிஸ்ட்ரி. யாருடைய நினைவிற்காக அண்மையில் மகாராஷ்டிரா லண்டனில் ஒரு வீட்டை வாங்க தன் விருப்பத்தை தெரிவித்தது? தத்துவ போதினி சபை நிறுவி தனது தத்துவ போதினி பத்திரிகை மூலம் பிரம்மாயிசத்தின் சமயம் மற்றும் தத்துவார்த்த நிலைகளை பரப்பியதார்னா தேபேந்திரநாத் தாகூர். தத்துவ போதினி சபான்னா நான் முன்னாடி கேட்டேன், அதுக்கான ஆன்சர் இதில் வந்துருச்சு, தேபேந்திரநாத் தாகூர். மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட நாள் 30 ஜனவரி 1948, ரிப்பீட்டடாக வருது. Direct action day 16 August 1946, இதுதான் கலவரத்தில் முடியும். Direct action day 16 August 1946. 1935 திருமதி ருக்மணி அருண்டேலின் முதல் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்ற இடம். இது ஒரு குரூப் 1 கொஸ்டின் தான். தியோசபிக்கல் சொசைட்டி மீட்டிங். சரிங்களா? பிரம்மஞான சபை கூட்டம். சுவாமி விவேகானந்தர் பிறந்த ஆண்டு 863. சிகாகோ போன ஆண்டு 893. காந்திஜி தென்னாப்பிரிக்கா போன ஆண்டு 1893. ஓகேங்களா? மறக்கவே கூடாது. சுயராஜ்ய கட்சி 1923 மாற்றம் வேண்டுவோறதுல வருது. CR Das, Motilal Nehru. தண்டி யாத்திரை 1930 சபர்மதியிலும் இங்கே வந்து திருச்சியில் நடக்குது. பூனா ஒப்பந்தம் 1932 அம்பேத்கர் காந்திஜி இடையே நடக்குது. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931 முதல் வட்ட மேசை மாநாட்டுக்கு அப்புறம் நடக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே லிங்க் பண்ணிக்கோங்க. சௌரி சௌரா, சௌரி சௌரா இப்போ 1922, 1922. மிண்டோ மார்லி 1909. சௌரி சௌரா 22, மிண்டோ மார்லி 9, தண்டி 30, பெங்கால் பார்ட்டிஷன் வந்து நீக்கம் வந்து 11. So Minto Morley partition cancel of Bengal, Bengal partition cancel, Chauri Chaura, அதுக்கப்புறம் தண்டி மார்ச். இதான் கிரானாலஜிக்கல் ஆர்டர். ஓகேங்களா?
பிரார்த்தனா சமாஜம் ஆத்மாராம் பாண்டுரங். முன்னாடியே கேட்டேன், ஆத்மாராம் பாண்டுரங் எதுக்கு ஃபேமஸ்ன்னு கேட்டேன், எப்படியே வந்துச்சு. பிரார்த்தனா சமாஜம். ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி எல்லாருக்கும் தெரியும். தர்ம பரிபாலன யோகம் வந்து ஸ்ரீ நாராயணகுரு. சத்திய சோதக் சமாஜம் வந்து ஜோதிபா பூலே. சரிங்களா? சத்திய சோதக் சமாஜம் ஜோதிபா பூலே, மறக்கவே கூடாது. இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்திய தேசத்தின் பழம்பெரும் பெண்மணி, சரிங்களா, அன்னி பெசன்ட். இந்திய தேசிய இராணுவம் அமைக்க வேண்டிய எண்ணத்தை தோற்றுவித்தவர் வந்து மோகன் சிங். அவர் தான் தோற்றுவிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சவரும் அவர் தான். சரிங்களா? மோகன் சிங். இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம், இந்தியா விடுதலை வெல்கிறது என்ற புத்தகத்தை எழுதியவர் வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஜவஹர்லால் நேரு வந்து 3 புக்கு எழுதியிருப்பார். கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. Thank you friends.